அந்த ஆமா, எங்க என் கம்பெனிக்கு ஒரு இல்லை காணும்.
கண்டிப்பா. என்னடி உங்க கம்பெனி?
சுகமா இருக்கீங்களா நீங்க?
என்னடி கேட்ட?
சுகமா இருக்கீங்களான்னு?
நாங்க சுகமா இருக்கோம். ஏடி என் மேல அப்படி பாசமா உனக்கு?
பாசம் இல்லை வேஷம் இல்லை, நீங்க சுகமா இருந்தா எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
இல்லைன்னா
இல்லைன்னா அப்புறம் நீங்களே சுகமில்லாமல் கிடந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? பாவம். வண்டி கரண்ட்ல இருக்கா சார்? செட்டிங் போச்சா சார்? அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்குறேன்.
கண்ட்ரோலா இருக்கு.
ஆ சரி இருக்கட்டும். அடியே அடியே வாங்கடி. அடியே அடி என் ஜெல் ஜெல் ரமாமணி.
ஏம்மா சிலையாயிட்டியா அப்படியே?
சிலையில ஆகல, ஆயிரம் குடியிடாம இருக்காப்புல ஒட்டிக்கிறோம்னு வேட்டி அப்படியே பிடிச்சிருக்காப்புல. வேட்டியில் ஒட்டிக்கிறோம்னு அப்படியே பிடிச்சி நிற்கிறாப்புல. ஆமா, எங்கடி எவ்வளோ காணா? அடியே வாங்கடி என் சிஞ்ச குட்டிகளா, வாங்கடி என் கண்ணு குட்டிகளா, நல்லா இருக்கீங்களா?
கண்ணு ஊட்டினா பசங்களுக்கு கா பால் கொடுப்பேன்ப.
என்னடி உனக்கு குறைச்சி மாதிரி இருக்குமா?
ஏன் ஏன் இப்படி சொல்றிய? நல்லா இருக்கீங்களா?
இல்ல பக்கத்துல வந்து நிற்கும் போது அப்படி தானடி இருக்கு.
பாசத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கீங்களா?
சரி, எல்லாரும் காட்டுக்கு போ. ஆஹா,
அப்படி போங்கடி.
எல்லாம் கும்பலா கிளம்புறாங்களே.
அது வேற தாக்கல் பேச போறாங்க.
ம் சரி, எனக்கு ஒரு அப்படி என்னடி நிம்மதி இல்லாம போச்சு?
மனசு நிம்மதி இல்லாம போச்சு, வேற வழி இல்லை.
ஏடி அழுகுற? அழுகலாமா? நீ அழுகலாமா?
அழுகுறியா சிரிக்கிறியா?
ஏய், ஏதாவது ஒரு முடிவை சொல்லிட்டு பண்ணு.
கால காலத்துல ஒரு கல்யாணம் நடந்து கண்ணி கழிஞ்சிருந்தா கண்ணு அந்த நாயெல்லாம் என்னையும் முறைச்சு பார்க்கும்.
இன்னும் நீ கண்ணி கழியலையா?
இன்னும் கண்ணி கழியணும், பின்னிதான் கிடியும் இனிமேல்.
ஏ அப்படின்னா என்னடி? ஏ அப்படின்னா என்னடி?
அது இல்லடி, எல்லார் மாதிரி நானும் வசதி வாய்ப்பாக வாழணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ வேற?
தப்பா
ம் ஆமா, அந்த வானம் தான் துடிச்சிட்டு இருக்க உள்ள வந்து.
இருக்கட்டும், அது போன்ற
ஆ
எங்க அம்மா ஆளே காணோம்.
நீ ரொம்ப ஆர்வமா இருக்க இதுல.
அம்மா அம்மா வந்தாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்தி வைங்க.
ஆ அம்மா தானே உன்னை அறிமுகப்படுத்துறோம்.
ஆ மம்மி என்னது
சரி, எனக்கு அதை கேட்டாவா? அம்மா வணக்கம்மா. என்னம்மா உங்களை கயிறு போட்டு இழுத்துட்டு வர மாதிரி இருக்கு, என்னம்மா வரமாட்டீங்களா?
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க.
ம்.
நலமோடு புகழோடு வாழ்க வளரு.
எப்படி காதை எவ்வளவு பெரப்பா இருந்துச்சு. ஏய் என்ன பண்ற?
சரி, இன்னும் உனக்கு அந்த வாங்கி குடிக்கிற
ஏய் என்னடி பண்ணிருக்க?
ஏ யாரு நீ?
ஏய்
ஏ ஏ யார் இவ?
இவதான் அந்த தோழி. ம் புதுசா.
இவதான் உனக்கு சித்தி வேணுமா?
சித்தியா?
இவதான் உனக்கு, இவங்கதான் உனக்கு பாட்டி வேணும்.
பாட்டியா?
வப்பாட்டி
ஏன் நம்பிராஜன் நம்பிராஜன் அப்பாவுக்கு பெரியம்மா.
யாருக்குடி? அவங்க அப்பாவுக்கு அப்பாட்டியா?
இதெல்லாம் உங்க அப்பா தான் உன்னை வச்சிருக்காரு.
எதுக்கு?
ஆ அவர்கிட்ட போய் கிளம்பு. அதுக்கு
கத்தி பேச முடியாது, செவனேன்னு பேச.
ஆ நானே எண்ணெயை போட்டுக்கிட்டு எண்ணெயை போட்டுக்கிட்டு
அடியே இந்த ஓ
அண்ணே சிதம்பரமே கூப்பிடுறாங்க.
அம்மா அடிப்பாம்மா பேசிடுங்கம்மா.
ஏ உன் பேர் என்னடி?
ஆ
ஆ, எல்லாம் ஒண்ணா வேஷம் போட்டு
ரிப்பேர்
உன் பேரு விப்பேரா? உனக்கு நான் ஒரு பேர் வைக்கட்டா?
தாராளமாக நீங்கள் பார்த்து வைங்க. யார் யாரோ பேர் வச்சாங்க எனக்கு.
ஆ உனக்கு என்ன பேர் தெரியுமாங்களா?
அதெல்லாம் அம்மாமா அதெல்லாம் வேணாம்மா, பேரெல்லாம்
ஹரிணி வைப்போமா? ஹரிணி.
அரணின்னு சொன்னோம்னா ஊர்ல இருக்கவங்கள சொரடின்னு கூப்பிடுவாங்க.
வேணாம்மா.
இது தேவையா?
சாரி.
பாத்தியா உன் பேரு எவ்வளவு கேவலமா போச்சு.
பொம்பளை ஆளை கூப்பிட்டா கூட சங்கடப்பட மாட்டேன். ஆம்பளை
ஆ, ரொம்ப சிரமமா போயிடும்.
உன்னை போய் அங்கே உட்காந்து ஒன்றுக்கு இருக்காதுன்னு நான்
சரி, நம்ம விளையாடுவோமா? கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
முத இடத்துல வர்ணிப்போம்மா.
இடத்த வர்ணிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. வெறும் பெரிய பெரிய இதா தானே இருக்கு. என்ன நீங்களா பேசிக்கிறீங்க?
எவ்வளவு அழகாக இருக்கிறவார்கள்.
அம்மா அடிப்பாம்மா, மறுபடியும் சொல்றத கேளுங்க.
நாங்கள்
நீங்க வர வர நீங்க சொல்றதே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா ஆமா, உங்க கூட சேர்ந்து சொல்றதை கேட்டுருவேன். இவங்க ரெண்டு பேரும் என்னமோ குசு குசுன்னு பேசுறாங்களே.
அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாமா?
ஆ நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
நான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்படியா? ஏ
cut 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 cut
போட்டுக்கோ போட்டுக்கோ. ஊர் சார்பாக நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். நல்லா பாடுறீங்க, சாமி பாட்டு நல்லா பாடுறீங்க.
கழுத்துல போட்டுக்கோங்க.
போட்டு விடணுமா?
இல்ல வேண்டாம்.
இல்லை, நீங்கள் ரொம்ப சிரமப்படாது. நல்ல வேலை டவுசர் போட்டு விடுமான்னு கேட்டான்.
ஆ
மாலை வழங்கி பெருமைப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும்
திருமுருகன்
மற்றும் நாடக ரசிகர்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, கடை கடன் வாங்க.
விளையாடுவோமா?
மெனக்கெட்டு செஞ்சிருப்பாரு போல அவரு.
இருங்க இருங்க இருங்க. வேலை செய்யலையா?
என்ன வேலை செய்ய?
யாருக்கு வேலை செய்யல?
அம்மா
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே, இங்கு ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே, ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கு ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ளும் காமன் பண்டிகை சூரியன் நாதனோடு ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. கொத்து மலரே அமுதம் கொத்து மலரே, இது தேனை ஊற்று, இது தீயின் ஊற்று. கொத்து மலரே அமுதம் கொத்து மலரே, இது தேனை ஊற்று, தீயின் ஊற்று. உள்ளிருக்கும் தேனை வந்து நீ காய்க்கும், உள்ளிருக்கும் தேனை பூ பூக்கும். அடிக்கடி ஆத்மா வந்து ஆடை குடிக்கும். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. என்னடி ஆட்டது?
கும்மியில் பல விதமான கும்மி.
என்னடி இதை காமிக்கிற?
அப்படி என்ன கும்மி?
நம்ம நாடு ஆரம்பிக்கணும்னா நம்ம சகோதரிகள்லாம் அந்த கும்மி அடிச்சாங்கல்ல, அந்த கும்மி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆ,
நம்மளோட பல விதமான கும்மி இருக்கு.
என்ன கும்மி?
வட்ட கும்மி.
வட்ட கும்மி.
யாரா உரிமையை வச்சதுங்க? யார் உரிமையை வச்சது? யாரு? வட்ட கும்மி, நீட்ட கும்மி.
கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தே, ஒரு காதல் பாடும் இரு தோளில் ஏறும். புள்ளியின் மீது இரண்டு பூமாலை, ஒன்று ஒன்று சேரும் இது பொன்மேடை. கண்களையும் பூக்களும் தங்கள் காம்பை மறைக்கும். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. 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 யோசி.
ஆயிரம் மொட்டுக்களே ஆனந்த
விளையாட வேணாமா?
நான் என்ன சொல்றேன், இவளுக்கு அடங்காம தெரியுதா?
ஆ.
முதல்ல அவளுக்கு ஒரு கால் கட்டை போட்டு அனுப்பி விடுங்க. காலு கட்டா?
கட்டிட்டு வேலை பார்க்கறது கஷ்டம்.
ஏற்கனவே அவன் தவந்துக்கிட்டு தான் கிடக்குறான்.
தவந்துக்கிற
இல்ல வேற காலை வேற கட்ட முடியுமா? அந்த கொடுமை நம்ம.
ஹலோ,
யார் ஏப்ப விடுறது?
என்னடி
சங்கு சங்கு ஊதுது.
அடியே அடியே
தனியா பேசிட்டு இருக்க?
என் கல்யாணத்துக்கு பண்ணி பேசும்போது சங்கு ஊதிட்டாங்க.
அடியே,
கல்யாணம் அப்படித்தான் இருக்கும்.
இந்தடி நம்மளாம் இப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்கோமே, இப்படியே விளையாண்டுக்கிட்டு இருந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
ஆ என்ன நினைப்பாங்க?
வாங்கம்மா வீட்டுக்கு போகலாம்,
இன்னும் நல்லா நிறைய விளையாட்டு விளையாடலாமா?
ஆமா,
வாங்க வீட்டுக்கு போகலாம், எனக்கு வீட்டுக்கு போகணும்.
என்ன ஒரு மணி நேரம் பொறுமையா இருந்து போயிடலாம்.
ஏய், இன்னும் பள்ளிக்கூடம் விடலடி, ரெண்டரை மணிக்கு தான் பள்ளிக்கூடம் விடுவோம்.
ஐயோ, பள்ளிக்கூடத்தில் கூடாது, வீட்டில் வச்சு.
டீச்சர் அடிப்பாங்க.
வாத்தியார் திட்டி போட்டாருன்னா?
ஆ
விளையாடலாமா?
விளையாடுவோம்.
ஆலோலம் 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 சோ ஆலோலம்.
ஏய்.
ஏய்,
ஏய் நீ பொம்பளையா அடக்கி உடக்கமா நல்லா கீழே விடுடி.
கீழே கீழே விடு, கீழே கீழே விடு.
ஏய் கீழே பாரு போல.
அடி கீழே வா.
ஏய் எங்கடி
ஏன் அங்க கீழே வா?
எங்களுக்கு கீழே அடி, எருமா உனக்கு கீழே அடி.
உங்களுக்கு இல்லையா?
ஏய் அது உனக்கு கீழடி.
சீ.
ஏண்டி பொம்பளை ஒரு உள்பாவோட கட்ட மாட்டேன்?
எங்க பார்வை அம்மா,
ஏண்டி ஏண்டி முகத்தை மூடுற? ஏன் முகத்தை மூடுற? வெக்கம் வந்துச்சா?
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஏன்?
என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குமே அடையாளம் தெரியாது.
ஆ.
நம்ம நம்பர் பிளேட்டை அனுப்பி விட்டுருக்கான்.
ஆலோலம்.